நண்பர்களே, நம்ம ரீபெயிண்டிங் ஒர்க்காக இருந்தாலும் சரி அல்லது புது பில்டிங் ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஏர் கிராக்லாம் இருந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி சரி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஏர் கிராக் வந்து பார்த்தோன்னா அப்படியே நூல் மாதிரி தெரிஞ்சால், கேஃபே இல்லாமல் நூல் மாதிரி தெரிஞ்சால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்லேயே வந்து மறைஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜ் ஆகாது, நம்ம அப்படியே வந்து பெயிண்டிங் பண்ணிக்கலாம். அதுவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக எறும்பு போகிற அளவுக்கு கேப் இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே வந்து பெயிண்டிங் பண்ணோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் உறிஞ்சி வந்துடும், பேத்துட்டு வந்துடும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது இந்த மாதிரி உடச்சி எடுத்துடணும். எதுக்காக நான் உடச்சி எடுக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏர் கிராக் வரும்போதுலாம் அந்த சைடில் இருக்கிற அந்த சிமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கும், அது உதிர்ந்து கீழே உயர் மாதிரி தான் இருக்கும். நம்ம அதுக்கு மேலே அப்படியே பெயிண்ட் அடிச்சாலும் அதுக்கு மேலே அப்படியே பட்டி பேக்கிங் பண்ணிட்டு பெயிண்டிங் பண்ணாலும் அது ரெண்டு நாள் மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அழகாக அப்படியே உப்பிக்கிட்டு வந்துடும், பேத்துக்கிட்டு வந்துடும். நம்ம அதனால் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, அந்த ஓரம் பாரத்தில் இருக்கிற அந்த சிமெண்ட் லேசாக கட்டலாம் சுரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு நல்லா கீறி பெருசாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பட்டியோ அல்லது கிராக்ஸிலோ வச்சு பேக்கிங் பண்ணிவிட்டு பெயிண்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஏர் கிராக் வந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது.